ஸ்பெஷல், நான் ஒரு ஸ்பெஷல். எல்லாரும் ஒரு 10 டைம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் விசேஷமானவன், நான் விசேஷமானவள். என் குடும்பத்திலே நான் விசேஷமானவன், என் சமுதாயத்தில் நான் விசேஷமானவன். சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, நான் ஸ்பெஷல், நான் ஸ்பெஷல். ஆண்டவர் வந்து என்னை எவ்வளவு ஸ்பெஷலாய் மாத்துறவர் எனக்குள்ளே இருக்கிறார். ஆண்டவர் வந்து இங்கே இந்த சத்தத்தை கேட்குற யாராவது ஒருத்தர் வந்து, பாஸ்டர் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, வாழவே கஷ்டமா இருக்குது, எங்க வீட்டில் ஒரு வருமானமும் இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், எங்கள் அப்பா குடிகாரராக இருக்கிறாரு, எங்கள் அம்மா இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப உடைக்கப்படுகிறீர்களா? வேதம் சொல்கிறது, சிறு வயதில் யாரெல்லாம் நுகத்தை சுமக்கிறீர்களோ அவர்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ இந்த எல்லாரும் மனதார சொல்லுங்க, எனக்கு ஒரு பெரிய ஃபியூச்சர் எனக்கு இருக்கிறது, நான் ஒரு நல்ல விசேஷமான பர்சன், நீங்க தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு நபர். ஆமேன் சொல்லுவோம். ரொம்ப அழகான ஒரு பாடல், என் எதிர்காலம் யாவையும் இயேசு ராஜா பார்த்து கொள்ளுவார், இயேசு ராஜா பார்த்து கொள்ளுவார், நான் விசுவாசிக்கும் தேவன் இன்னார் என்று அறிவேன். ஒரு சில வேளை ஒரு சிலருக்கு இந்த பாட்டு தெரிஞ்சிருக்கு.